இன்றைக்கி நம்ம குளு குளுன்னு குல்ஃபி எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மாம்பழ குல்ஃபி நீங்கள் இதை வந்து வாழைப்பழத்தில் கூட ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இன்றைக்கி நம்ம ஈஸியான மெத்தடில் செய்ய போகிறோம். நான் இந்த மாம்பழமும் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாம்பழமும் எடுத்திருக்கேன். இதுக்கு பேர் தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன மாம்பழம், அப்புறம் இது என்ன மாம்பழம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மாம்பழம் வந்து பழமாக இருக்கணும், நல்லா இப்படி கொல கொலன்னு இருக்கணும். இப்படி அமுத்துனீங்கன்னா இங்கே பாருங்கள், விரல் பதியணும். பாருங்கள், அமுத்துனா அப்போ தான் உங்களுக்கு வந்து இதுலேருந்து சாறு நல்லா ஒரு இனிப்பாகவும் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் காயாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் புளிப்புத்தன்மை கொஞ்சம் இருக்கும். வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க, குல்ஃபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பால் நல்லா காய வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம ஊற்றுற அரை லிட்டர் பால் வந்து கால் லிட்டர் அளவுக்கு நல்லா சுண்ட காய வச்சுக்கணும். இப்போது பால் நம்மளுது நல்லா காஞ்சிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளாரி மாம்பழத்தை தோலில் சீவி நம்ம கட் பண்ணிக்கலாம் வாங்க. காட்டாத இதை வந்து நம்ம இப்போ தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கலாம். மாம்பழம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா நல்லா பழுத்தங்காட்டி நல்லா கொல கொலன்னு கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்பூனை வச்சு நம்ம இப்படி எடுத்துக்கலாம். மாம்பழம் சாறு பாருங்கள், பார்க்கும் போதே சாப்பிட்றலான் இருக்குது. நம்ம ஒரு பவுலில் இப்படி இது பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு மாம்பழத்தை வந்து இந்த மாதிரி எடுத்துக்க போகிறேன். எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம மாம்பழத்தெல்லாம் ஒரு வழியாக கட் பண்ணி அதில் இருக்கிற அந்த சதப்பகுதியெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்குறோம் பாருங்கள். இந்த நீளமாக ஒரு மாம்பழம் உங்ககிட்ட காட்டணும் பார்த்தீங்களா, இது கூட டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் இந்த மாம்பழம் இருக்குது பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ இனிப்பாக சூப்பராக இருக்குது. இது என்ன மாம்பழம்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். எனக்கு தெரிஞ்சு இது மாம்பழம் வந்து என்ன மாம்பழம் எனக்கு தெரில. எனக்கு தெரிஞ்ச ஒரே பேர் இது குண்டு மாம்பழம்னு சொல்லுவோம் நாங்கள். ஆனால் இதுக்கு என்ன பேருன்னு தெரில. உங்கள் பாருங்கள், மேலே வந்து ரெட் கலராக இருக்குது. ஆனால் இது வந்து பழுத்துருச்சு, நல்லா அப்படி கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ இனிப்பாக இருக்குது, துளி கூட புளிப்பு தன்மையே இல்லை இதில். இது என்ன மாம்பழம்னு சொல்லி ப்ளீஸ் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த மாம்பழத்தை மிக்சி ஜார் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இதை வந்து நல்லா கூலாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்குங்க. நான் அரைச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைங்க. நல்லா இப்படி கூலாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்படி பேஸ்ட் மாதிரி இருக்கணும், தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக இருக்கணும் பாருங்கள். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு பால் வந்து ரெடி பண்ணி இது கூட சேர்த்து நம்ம எப்படி வந்து குல்ஃபி ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. பால் பாருங்கள், அரை லிட்டர் பால் இப்போ வந்து 1/4 லிட்டர் அளவுக்கு கொஞ்சம் திக்காக நல்லா சுண்ட காய்ச்சியாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து தண்ணியில் கரைச்சி இது கூட சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டிக்கலாம் பாலை. நான் எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது வந்து தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நான் கரைச்சிக்கிறேன். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்குங்க. தண்ணி கம்மியாக ஊற்றிக்கிங்க. நல்லா கரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை பால் கூட சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தியாச்சு. இப்போ கைவிடாமல் நல்லா கிளறி கொடுங்க. பால் உடனே கெட்டியாகும். முடிஞ்ச அளவுக்கு தீயை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இது கூடயே வந்து கொஞ்சோண்டு சர்க்கரையில் நான் ஏலக்காய் ரெண்டை போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எசன்ஸ் ஊற்றிக்கிங்க. நான் ஏலக்காய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து கைவிடாமல் அப்படியே கலந்துட்டே இருங்க. கெட்டியாக ஆரம்பிக்கும். சர்க்கரை கரைஞ்சி மறுபடியும் கெட்டியாகும். கைவிடாமல் கிளறி கொடுங்க. இது அப்படியே ஒரு 3 நிமிஷம் கிளறுவோம். பாருங்க, சர்க்கரை கரைஞ்சி நல்லா திக்காயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா கெட்டி ஆயிடுச்சு பால். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சோம்னா இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாகும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாம்பழத்து கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். போதும். இந்த ஸ்டேஜ் வந்ததுமே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. பால் நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். நான் சொன்னேன் இல்லைங்களா எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள். இப்போ நம்ம இதை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மாம்பழம், இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு இது கூட என்னென்ன நட்ஸு சேர்த்துக்க விருப்பம் இருக்கோ அதை சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி வந்து முந்திரி பருப்பு மட்டும் தான் சேர்த்திக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் பாதாம் பிஸ்தா நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் இது கூட சேர்த்துக்குங்க. நம்ம ஃபைனலாக எல்லா பாலுமே இது கூட சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் எல்லாம் அதிகமாக நம்ம போட்டுட்டு வரோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, இதை நம்ம வந்து அடுத்தது கப்புலெல்லாம் நம்ம ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பேப்பர் கப்பு தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் சில்வர் கப்பு, கண்ணாடி கிளாஸ் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது கூட உள்ளே வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நான் வந்து இந்த மாம்பழம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதுக்கு மேலே ஒரு 2-3 நட்ஸு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு அப்படியே சென்டராக நம்ம ஐஸ் குச்சியை அப்படியே வச்சுருங்க. மீதி இருக்கிற எல்லா கப்லையும் நான் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு video காட்டுறேன். நான் ரெடி பண்ணதை பார்த்துட்டு எங்கள் பையனும் இந்த மாதிரி நான் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி கேட்டா. அப்படி பாருங்கள். இது சம்மர் டைம்லலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி அவங்கள கூடையை வச்சுட்டு எப்படி செய்கிறேன்னு சொல்லி அவங்களுக்கு காட்டிட்டு இந்த மாதிரி அவங்கள ஹெல்ப்புக்கு வச்சுட்டு செஞ்சிங்கன்னா அவங்களும் விருப்பப்பட்டு செய்வாங்க. உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், அவங்களும் வந்து கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம்.
ஃபைனலாக நமக்கு 9 குல்ஃபி கிடச்சிருக்கு. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஃப்ரீசரில் வச்சிடலாம்.
பாய்.
பாருங்க, நம்ம குல்ஃபி எல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே அடுக்கி கொண்டு இருக்கும். இதெல்லாம் நல்லா ஃப்ரீஸ் ஆகி நல்லா கெட்டி ஆகட்டும். உங்களுக்கு இது வந்து ஒரு 4 to 6 hour வந்து ஃப்ரீசரில் இருக்கணும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, உள்ளே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கட்டும் நம்ம குல்ஃபி. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது இந்த video வை காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, நம்ம குல்ஃபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம குல்ஃபி இப்போ ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டோம் பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி இப்படி சுற்றி இப்படி எடுத்தீங்கன்னா இங்கே பாருங்க குல்ஃபியை நம்ம போட்ட முந்திரி எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.